எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு மருத்துவ குணமுள்ள sottru katralai juice எளிய முறையில் எப்படி செய்யறதுன்றதை பார்ப்போம். அதற்கு முன்னாடி அதன் பயன்களை தெரிஞ்சுக்கலாம். இதில் vitamin A, B one, B two, B three, B twelve, vitamin C, vitamin E போன்ற பன்னெண்டு விட்டமின் சத்துக்களும் எண்ணற்ற கனிம சத்துக்களும் உள்ளது. முதல் இந்த sottru katralai நம்ம உள்ளுக்கு எடுத்துக்கும் போது கண் பார்வை தெளிவு பெறும், உடல் சூட்டை தணிக்கும், குடலில் உள்ள நச்சு பொருட்களை வெளியேற்றும், இரத்த அழுத்தத்தை சீராக வைத்துக் கொள்ளும், நோய் எதிர்ப்பு சக்தியை தருகிறது, குடல் புண்ணை சரி செய்யும், உடலில் உள்ள சர்க்கரை அளவை சீராக வைத்துக் கொள்ளும். மருத்துவ குணங்கள் இல்லாமல் எண்ணற்ற அழகு சாதன பொருட்களுக்கும் இந்த sottru katralai தேவைப்படுகிறது. இந்த ஜெல்லை வெளியில பூசும்போது என்னென்ன நன்மைகள் ஏற்படுன்றதை பார்ப்போம். இது முகத்தில் இருக்கும் சுருக்கங்களை சரி செய்கிறது. இது இளமையாக வைத்துக்கொள்ள உதவுகிறது. முகத்தில் உள்ள முகப்பருக்கள், கரும்புள்ளிகளை அகற்றுகிறது. பொடுகு தொல்லையும் இதை நீக்குகிறது. வீக்கங்களை கட்டுப்படுத்துகிறது. பூச்சிகள் கடித்த இடத்தில் இதை தடவலாம். சொறி அரிப்பையும் இதை சரி செய்யும். இது போன்ற எண்ணற்ற பலன்களை aloevera நமக்கு தருகிறது. sottru katralai ஜெல்லை இப்போ வெட்டி நல்லா கழுவி வச்சிருக்கேன் நான். aloevera juice எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ aloevera ஜூஸை கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை இதுக்கு சைடில் உள்ள முள்ளை எப்படி அறுக்கணுன்றதை நான் இந்த வீடியோவில் காமிச்சிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் மேல் பகுதி இருக்கிற தோலையும் நான் சீவிட்டு இருக்கேன். ஸ்பூனால் இந்த ஜெல்லை மட்டும் இப்படி எடுக்கிறோம். சீவி எடுத்த அந்த ஜெல்லையும் நல்லா தண்ணீர் விட்டு கழுவி இந்த மிக்சியில் போட்டிருக்கோம். அளவு உப்பு சேர்க்குறோம். இந்த ஜெல்லை மட்டும் போட்டு மிக்சியில் அரைச்சிடுறோம். அரைத்த பிறகு மோர் சேர்க்குறோம். மோரையும் சேர்த்து அரைக்கிறோம். சிறிதளவு தண்ணீரும் சேர்த்துக்கிறோம்.
ஒரு sottru katralai ஜெல்லுக்கு கால் லிட்டர் அளவு மோர் சேர்த்துக்கலாம்.
இந்த ஜூஸில் நம்ம மோர் சேர்க்கறதுனால நமக்கு கசப்புத்தன்மை குறையுது. தண்ணீர் சேர்த்து திரும்ப அரைக்கிறோம். aloevera juice ரெடி ஆயிடுச்சு. இது தினமும் காலை உணவுக்கு முன் நீங்கள் பருகுங்க.
மீதமுள்ள தோலில் இருக்கிற ஜெல்லை நீங்கள் வெளியில் பூசுறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம்.
மேலும் இது போன்ற ஆரோக்கியமான வீடியோக்களை பார்க்க வில்லேஜ் விஞ்ஞானிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.